ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நாலாவது ராசியாகவும் சந்திர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய அன்பர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடகராசி தாங்க. கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விதமான விஷயத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலும் நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக கடகராசிக்காரங்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தான் கடகம். இந்த ராசியை சேர்ந்தவங்க பாதுகாப்பு மற்றும் தற்காப்பு குணங்களை அதிகமாக கொண்டிருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கடக ராசியின் அடையாளமான நண்டு போலவே தன்னை சுற்றியுள்ள மனிதர்களையும் பொருட்களையும் பிடித்து பாதுகாப்பு உணர்வை தருவாங்க. கடக ராசியை சேர்ந்தவங்க அமைதியாகவும் செயலில் கட்டுப்பாடு கொண்டவர்களாகவும் அனுசரித்து செல்லக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. யார்கிட்டையும் எளிதில் மோதல் போக்கு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்காது. இவங்க தங்களின் செயலில் லட்சியத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தங்களுடைய செயலில் சுய திருப்தியை அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட உள்ள பெரிய குறையும் பலமும் இவர்களுடைய பிடிவாதம் தான். ஒரு விஷயத்தை செய்து முடிப்பதற்கான முயற்சிகளையும் ஆற்றலையும் இந்த பிடிவாத குணம் தருது. அதே சமயத்தில் முடிக்க முடியாத விஷயமும் அடைய முடியாத உறவும் நினைத்து பிடிவாத குணத்தோடு இருப்பதால் அவர்களுக்கு பிரச்சனையையும் இந்த விஷயமே அமைச்சு கொடுக்குது. கடக ராசி அதிகமாக பயணம் செய்ய விரும்பக்கூடிய ராசியாக இருக்குது. ராசியின் அடையாளமான நண்டு நீர்வாழ் உயிரினம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இவங்க நீர்வாழ் பகுதிகளை அதிகமாக விரும்புவாங்க. இவங்க அதிகமாக உணர்ச்சி வசப்படுவதோடு மட்டுமல்லாமல் முடிவில் நிலைத்தன்மை இல்லாத மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட கலை படைப்பு திறன் அதிகமாக இருக்கும். பொழுதுபோக்கு விஷயத்தில் ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. கடகராசியை சேர்ந்தவங்க தங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தை மிகவும் பொறுப்பாக நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. மனைவியோடு நல்ல உறவை பேணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க தங்களுடைய துணைக்கு அதிக அழுத்தத்தை கொடுக்க விரும்ப மாட்டாங்க. தங்களின் துணைக்கு மகிழ்ச்சியை தர பல விதத்தில் முயற்சி செய்வாங்க. சில நேரத்தில் சிறிய விஷயத்திற்கு கூட அதிகமாக சலிப்பூட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை சேர்ந்தவங்க ஒரு குழந்தை போல இருப்பாங்க. இவங்க சில கட்டுப்பாடுகளை பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை வந்து கடகராசி அன்பு நேயர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 2025ஆம் ஆண்டு இப்பொழுதுதான் பிறந்த மாதிரி இருக்குது. அதற்குள்ள 11வது மாதம், அதாவது நவம்பர் மாதமானது பிறக்க போகுது. இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு இந்த கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடக ராசி மற்றும் மிதுன லக்னத்தில் ராசிக்குள்ளேயே குரு பகவான் இருப்பது மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடவுளே உங்களோடு இருந்து வழிநடத்தும் அமைப்பு அமைஞ்சிருக்கு. முதல்ல மனதில் நல்ல தெளிவு கிடைக்கும். இறங்கிய அனைத்து காரியங்களிலுமே சிறப்பான வெற்றி கிடைக்கும். தானங்கள் சேவைகள் அதிக அளவில் செய்வீங்க. இதுவரை இருந்து வந்த தடைகள் மொத்தமாக விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திட்டமிட்டபடி உயர் கல்விகளை சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகம் தொழிலில் ஏற்றம் உண்டாகும். இதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இருப்பீங்க. மேலும் வேலை செய்ய இடத்துல இருந்து வந்த சிக்கல்கள் விலக போகுது. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு வேலைகளில் முயற்சி செய்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலக போகுது. பண வரவுக்கு குறைவு எதுவும் இருக்காது. கையிருப்பு அதிகரிக்கும். நீச்சபங்க ராஜயோகத்தால் பெயர் புகழ் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுக்கு தனி மரியாதையும் கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் கல்வி, வேலை வாய்ப்பு தொடர்பான அற்புதமான பலன்களை பெறுவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வத்தின் பரிபூரண அருள் இருப்பதால் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். சொந்த வீடு கனவு நனவாகும். வீடு, நிலம், வண்டி, வாகன வசதிகள், ஆபரணங்கள் என்று ஆசையா மற்றும் அசையும் பொருட்களை சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண தடையும் நிவர்த்தியாகும்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தடைப்பட்ட காரியங்கள் விலகி நீங்கள் மனதில் நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். வாழ்க்கையில் துணையோடு அந்யோன்யம் புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். தொழிலில் கூட்டாளிகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி லாபம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. முக்கிய முடிவு எடுக்கும் முன்னாடி மட்டும் சற்று யோசித்து அதுக்கப்புறம் எடுங்க. உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது சிவபெருமான் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக பண்ணுங்கள். மேலும் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திட்டம் போட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதால் வெளியூர் பயணம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய நிலைகள் வரும். குரு பார்வைகள் 5, 7, 9ஆம் இடங்களுக்கு கிடைப்பதால் குடும்பத்தில் சுபிக்ஷமான நிலை இருக்கும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவங்களுக்கு நல்ல தகவல்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இளைஞர்களுக்கு காதல் அரும்புகள், மேலும் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு தகுதியான வரன் போன்றவை கிடைக்கும். இன்னும் சிலருக்கு மன மேடையிலும் ஏறுவார்கள். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இல்லை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 2, 3, 11, 12. செய்ய வேண்டிய பரிகாரம், வணங்க வேண்டிய தெய்வம்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபட்டு வர வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்கரம் அடைந்திருப்பதாலும் அவருடைய காரகத்துவத்தால் ராகு அங்கேயே சஞ்சரிப்பதாலும் எடுக்கக்கூடிய முயற்சியில் தடை, தாமத பிரச்சனைகள் வரப்போகுது. இன்னும் சிலருக்கு அவமானத்தை சந்திக்க நேரிடும். உடல்நிலையில் பாதிப்பும் அலைச்சலும் அதிகரிக்கும். மேலும் செவ்வாய் சுகஸ்தானத்திலும் உங்களுக்கு சஞ்சரிப்பதால் தாய்வழி உறவுகளுக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி வரப்போகுது. நேரத்திற்கு உறங்க முடியாத மற்றும் சாப்பிட முடியாமல் போகக்கூடும். ஜென்ம குருவால் அலைச்சல் அதிகரிக்கும். உடல்நிலை ஏதேனும் சங்கடம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 1, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 2, 8, 11. செய்ய வேண்டிய பரிகாரம் திருநள்ளாறு சிவனை வழிபட சங்கடம் விலகி நன்மை கிடைக்கும். மேலும் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமை அப்படிங்கிறது வெளிப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். பணியில் எதிர்பார்த்த உயர்வும் மாற்றமும் கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. எப்படி உழைத்தாலுமே முன்னேற்றம் இல்லையே என சங்கடப்பட்டு வந்த நிலை மாறப்போகுது. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு தொழில் தொடங்கும் முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியை பார்ப்பீங்க.
அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 1, 2. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 5, 11, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் சனீஸ்வரரை வழிபட சங்கடம் விலகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே பௌர்ணமி அப்படிங்கிறது 5ஆம் தேதி வருது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றம் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.